THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. tamil சினிமாவின் மிக முக்கியமான குணச்சித்திர கலைஞர்களில் ஒருவர் ராதா ரவி. நடிகவேல் எம்.ஆர். ராதாவின் மகன் என்ற அடையாளத்துடன் திரையுலகில் அடியெடுத்து வைத்த இவர் தனது தனித்துவமான குரல், வில்லத்தனம் மற்றும் இயல்பான நகைச்சுவை உணர்வால் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ளார். 1976ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தர் இயக்கிய மன்மத லீலை படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். பின்னர் உயிருள்ளவரை உஷா போன்ற படங்களில் வில்லனாக நடித்து தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டார். அவரது கனத்த குரலும் அழுத்தமான வசன உச்சரிப்பும் வில்லன் கதாபாத்திரங்களுக்கு வலு சேர்த்தன. வில்லன் கதாபாத்திரங்களில் இருந்து படிப்படியாக குணச்சித்திர கதாபாத்திரங்களுக்கு மாறினார். ஹீரோவுக்கு பக்கபலமாக நிற்கும் பாசக்கார தந்தை, கிராம தலைவர், துரோகம் செய்யும் உறவினர் என பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினார். இந்நிலையில் தனக்கு கேப்டன் விஜயகாந்த் இவருக்கு கூறிய அறிவுரை ஒன்றை பற்றி பகிர்ந்துள்ளார். சுந்தரராஜன் இயக்கத்தில் தனது முதல் படமான வைதேகி காத்திருந்தாள் படத்தில் நடித்த அனுபவங்கள் குறித்து பகிர்ந்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் இயக்குனரின் குணாதிசயம் குறித்து தனக்கு எச்சரிக்கை விடுத்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தையும் நினைவு கூர்ந்துள்ளார். விஜயகாந்த் அப்போது ராதா ரவியிடம், நான் பாடும் பாடல் படத்தில் அம்பிகாவையே ஒழுங்கா நடிமா என்று இயக்குனர் சுந்தரராஜன் திட்டினார். அவர் சொல்றதை கேட்டுக்கோடா, நீ வேற முன்கோபக்காரன், அதனால் கோபப்படாமல் நடி என விஜயகாந்த் அறிவுரை கூறியதாக தெரிவித்தார். அதனால் ராதாரவி அமைதியாக அவர் சொல்லும்படி நடித்ததாக தெரிவித்தார். அதேபோல வைதேகி காத்திருந்தாள் படப்பிடிப்பின் போது நடந்த மற்றொரு சம்பவத்தையும் ராதாரவி நினைவு கூர்ந்தார். புல்வெளியில் படுத்திருந்த போது ஒரு காட்சிக்காக தன்னை நள்ளிரவு 2 மணிக்கு எழுப்பி படப்பிடிப்பை தொடங்கியதாகவும் அதை மறக்க முடியாத அனுபவமாக கருதுவதாகவும் அவர் கூறினார். மேலும் அப்போது தூக்க கலக்கத்தில் முகம் வீங்கியபடிதான் நான் நடித்ததாகவும் கூறினார். சுந்தரராஜன் இயக்கத்தில் அவர் நடித்த அம்மன் கோவில் கிழக்காலே மற்றும் வைதேகி காத்திருந்தாள் ஆகிய 2 படங்களின் அனுபவங்களையும் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று கூறினார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.